ஒரே பையனா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொல்லுங்க எங்களால் எதுவும் ஆயிடக்கூடாது இல்லை கேட்டா கொடுப்பேன் சொன்னாங்க கேட்கலாமா என்ன வேணும் மறக்க மாட்டியே என்ன வேணும் நீ தேவராஜ் விட்டு வந்தணும் நீ நல்லவன் மத்தவங்களுக்கா என்ன வேணாலும் செய்வேன் ஆனா அந்த தேவராஜ் கூட சேர்ந்துக்கிட்டு தப்பு பண்றியே என்ன அநியாயம் வெட்டு கொலை குத்துன்னு அதை கேட்க நீங்க யார் அந்த கலெக்டர் துதரனுப்பு தர்றா என்னையும் தேவராஜ் இப்படிக்க பாக்குறாரா முடியாதுன்னு போய் சொல்லுங்க ஏன்

இருக்க உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியும் கொஞ்ச நாளாவே தெரியும் இல்ல நான் நம்ப மாட்டேன் இருக்க இங்க இந்த ஊர்ல தான் தெரியும். எப்படி? நீ போறந்தப்பு உன்னை மஞ்ச துணியில சுத்தி ரயில் விட்டுட்டு இன்னைக்கும் உனக்கு எழுதிட்டு இருக்கிறவத இல்ல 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 உனக்கு ஒரு குடும்பம் உனக்கு ஒரு அம்மா இருக்கா இல்ல ஒரு தம்பி இருக்கா இல்ல அப்பா தனத்துல நான் இல்ல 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 அவங்க அம்மா இல்ல என்ன தூக்கி எறிஞ்சிட்டாங்க நான் உங்களுக்கு கேவலம் அசிங்கம் என்ன தூக்கி எழுதிட்டாங்க சொன்னேன் நான் நானா கூட கேட்டேன் இவங்க அம்மா இல்ல என்னை காவல்து எடுத்தாங்களே அவங்க என் அம்மா நான் பசங்க சாகும் போது சாப்பாடு போட்டாங்க அம்மா இவங்க அம்மா இல்ல கரெக்டர் அம்மா இவங்களுக்கு எனக்கு என்ன சம்பளமும் இல்ல இவங்க யாரோ நான் யாரோ இவங்க பார்க்க கூட ஆசைப்படல நடந்தது அவ தப்பில்லை யாரோ செஞ்ச பாவம் அவளுக்கு அப்போ பதினாலு வயசு தான் இருக்கும் என்ன செய்யறதுனே தெரியல உன்னை வச்சுக்கவும் முடியல கலைக்கவும் முடியல எங்கேயாவது யாராவது பார்த்துப்பாங்கன்னு ரயிலில் விட்டுட்டான் ஆனால் அன்னையிலிருந்து அவ ஒரு நாள் கூட அழாம இருந்ததே கிடையாது அவர் நெஞ்சு முழுக்க இயக்கும் உனக்காக இயக்கும் தெரியாது தெரிய வேண்டாம் கரிய வேண்டாம் இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கான் அவங்களுக்கு தெரிய வேண்டாம் கை எல்லாம் அவங்களுக்கு தெரிய வேண்டாம் இப்ப சத்திய பண்ண இது விழிக்கும் யாருக்கிட்டயும் அதை கையில் கிட்டது கிடையாது சத்தியப்படு ছিপ ও ছলে টাঙ্গানো ஏதால் செய்யணும் தேவா பேர் சொல்லலே போதும் தேவா சூரியன் அடி மரண அடி நிறுத்தணும் உடனே நிறுத்தணும் இல்ல அழிச்சிருவாங்க ஆமா நாம நிறுத்திலாமே இது எல்லாத்தையும் நிறுத்திலாமே போதும் உங்களுக்கு எல்லாம் இருக்கு பேர் இருக்கு புகழ் இருக்கு செல்வாக்கு இருக்கு போராதா

இல்ல இந்த தேவராஜன் சூர்யா அது அதுவரைக்கும் இந்த யுத்தம் நிற்காது

நீங்க நடு ரோட்ல ஒரு ஆளை போட்டு உதைப்பீங்க தீ வச்சு எரிச்சிடுவீங்க போலீஸ் ஸ்டேஷன் உள்ள போய் ஒரு இன்ஸ்பெக்டர் ஆடி அடி அடிப்பீங்க கோர்ட் சட்டம் எதுக்கும் நீங்க பயப்பட மாட்டீங்க ஆனா நான் உங்களுக்கு பயந்துட்டு இந்த ஊரு மாறி போயிடணும்ல போவேன் அதுக்கு முன்னாடி உங்களை எல்லாம் ஒயிச்சிட்டு தான் போவேன் கரெக்ட் சாதிங்க நல்லவங்க கரெக்ட் சாதிங்க ரொம்ப நல்லவங்க நாங்க மோசமானவங்க நீங்க நல்லா இருக்கணும் உங்களுக்கு ஒரு அப்பா இருக்காங்க இருக்கு ഭയൂർത്തഞ്ചോ എടുപ്പ